நீங்கள் ஒரு ஷர்ட் எடுத்துட்டீங்கன்னா 350, ரெண்டு ஷர்ட் எடுத்துட்டீங்கன்னா 600, நாலு ஷர்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் வருது.
4
எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 250 தான் இந்த ஜாக்கெட்டோட ரேட்டு.
இந்த ஜாக்கெட் ரேட்டா ப்ரோ?
இந்த ஜாக்கெட்டோட ரேட்டு வெறும் 250 தான். பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட் எடுத்தால் ஒரு பேண்ட் ஃப்ரீ எடுத்துக்கலாம். ஈவன் நீங்கள் காட்டனாகவும் எடுத்துக்கலாம், ஜீனாக எடுத்துக்கலாம். எது எடுத்தாலும் ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ.
இப்போ நான்
ஸோ உங்களோட சேனல் சொல்லி வரவங்களுக்கு இது 3 பீஸ் 500 நான் தரேன்.
3.
கொத்தையோட சிங்கம் Raju ன்னு சொல்லுவாங்க.
ஸோ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜாகன்ஸ் மென்ஸ்வேர் தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க இப்போ ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபர் பயங்கரமாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நியூ ஷாப் ஓப்பன் பண்ண போறாங்க. அது எங்கே என்ன அப்டேட் பற்றி வாங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஷாப்புக்குள்ள போகலாம். ஜாக்கல்ஸ் மென்ஸ்வேர்க்குள்ள வந்தாச்சு. Hi bro.
Hi, நல்லா இருக்கீங்களா?
ப்ரோ நம்ம நல்லா இருக்கேன் ப்ரோ. ப்ரோ நம்ம ஷாப் கடை லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க.
நம்ம அரியமங்கலம் பிரிட்ஜுக்கு பக்கத்தில் ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க் இருக்குது. ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க் நியர்பை தான் இருக்குது. நம்ம இது சர்வீஸ் ரோட் போகிறப்ப ஃபர்ஸ்ட் லெஃப்ட்லேயே இருக்கும் நம்ம கடை. மெயின் ரோட்லேயே இருக்கும். சீரியல் லைட் போட்டிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஷாப்பில் ரெகுலர் என்னென்ன ஆஃபர் ஓடிட்டு இருக்கு? இனிஷியலாக பேஜில் பார்த்தேன். ஸோ கிளியர் நீங்கள் ஆஃபர் கொடுத்துருக்கீங்க. அது என்ன ஷாப் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
ஆக்சுவலி இந்த ஏரியாவில் ஜாக்கல்ஸ் மேன்ஸ் வந்து ரொம்ப ஃபெமிலியர். Because நம்ம வந்து இங்கே வந்து ஃபோன்லேருந்து ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமருக்கு ஃபோன் ஆஃபராக கொடுத்துருக்கோம். அவங்க வெறும் 500 ரூபாய் ஷர்ட் பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் கொடுத்துருக்கோம், கிவ் அவே கொடுத்துருக்கோம், பைக்கு கிவ் அவே கொடுத்துருக்கோம்.
கிவ்வே கொடுத்துருக்கீங்க.
இந்த மாதிரி நிறைய பிளான் பண்ணி நிறைய கொடுத்துருக்கோம், நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்கோம். அது மாதிரி இப்போ வந்து நம்ம ஷாப்போட சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கனால நம்ம ரீலொகேட் பண்ணலாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இங்கேருந்து நியர்பை ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம எஸ்ஐடி கிரவுண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல வந்து கடை வந்து ரீலொகேட் ஆகுது. ஸோ இப்போ இங்கே என்ன, அதனால இங்கே என்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடையை ஃபுல்லாக கடையில் இருக்க எல்லா ஸ்டாக்குமே கம்ப்ளீட்டாக வந்து டிஸ்கவுண்ட் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபுல்லாக.
ஃபுல்லாகவே டிஸ்கவுண்ட் சேல் பண்ணிருக்கோம். அதில் குறிப்பாக வந்து ஷர்ட் பார்த்தீங்கன்னா buy 4 at 999 only. ஒரு ஷர்ட் எடுத்தீங்கன்னா நீங்கள் 350க்கு வாங்கிக்கலாம்.
ஸோ வெளியே வந்து பொங்கல் வந்து 3 shirt 1000 rupees போட்டிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ 4 1000 ருபீஸா? ஆ
பொங்கல் அப்போ அது வேற ஆஃபர், இது வேற ஆஃபர்.
ஆ
பொங்கல் அப்போ லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் அந்த ஆஃபர் கொடுத்துருந்தோம்.
ஆ
இப்போ கடையில் இருக்க கம்ப்ளீட் ஸ்டாக் அந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட் எடுத்தா ஒரு பேண்ட் ஃப்ரீ எடுத்துக்கலாம். ஈவன் நீங்கள் காட்டனாகவும் எடுத்துக்கலாம், ஜீனாக எடுத்துக்கலாம். எது எடுத்தாலும் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
இப்போ நான்
இல்லை ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தா ஜீன்ஸ் பேண்ட், காட்டன் பேண்ட் எடுத்தா காட்டன் பேண்ட்.
அப்படி ஆ
இப்போ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜாக்கெட்ஸ் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஜாக்கெட்ஸ் எல்லாமே அரௌண்ட் 800 900 இந்த ஜாக்கெட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா.
ஆ
இது எல்லாமே ஆஃபர் டிஸ்கவுண்ட் சேல தான் போயிட்டு. நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 600 ருபீஸ் தான் சிங்கிள் பீஸ்.
ஆ
இதே வந்து நீங்க வந்து டபுள் பீஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா, ட்ரிபிள் பீஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈச் பீஸ் வந்து 500 ருபீஸ் தான் வரும். இதுவும் கம்ப்ளீட் ஸ்டாக் கிளியரன்ஸ்ல தான் இருக்கு. ஈவன் நீங்க இந்த ஜாக்கெட்லாம் எடுத்துட்டீங்கன்னா நீங்க வந்து இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 250 தான் இந்த ஜாக்கெட்டோட ரேட்டு.
இந்த ஜாக்கெட் ரேட்டா ப்ரோ?
இந்த ஜாக்கெட்டோட ரேட்டு வெறும் 250 தான். ஸோ நீங்கள் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கலாம். எல்லாமே ப்ரீமியம் ஷர்ட்ஸ் தான் எல்லாமே.
ஸோ டச் பண்ணால் ஃபீல் தெரியும் நம்மளுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம ஆஃபர்ல கொடுத்துருக்கோம், ரேட்டு கம்மியாக கொடுத்துருக்கோம்னு எதுவுமே ஸ்டாக் ஐட்டமோ பழைய ஸ்டாக்கோ எதுவுமே கிடையாது. இது எல்லாமே நம்ம கடையில வித்துட்டு இருக்க ஸ்டாக் தான். இப்போ இதில் ஒரு ஷர்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெகுலராக நம்ம கடையில என்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 இதோட ஷர்ட்டோட காஸ்ட்.
ஒன் ஷர்ட்டு.
ஒன் ஷர்ட்டோட ப்ரைஸ் வந்து 550. இந்த ஷர்ட்டை தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ நம்ம ஆஃபரில் கொடுக்குறோன்றதுக்காண்டி பழைய ஷர்ட்டோ அதெல்லாம் எதுவுமே கொடுக்கல. ஷாப் ரீலோகேட் பண்ணுறதுனால புது ஸ்டாக்ல புது கலெக்ஷன் வைக்கலாம் அப்படின்றதுக்காண்டி இங்கே இருக்க ஸ்டாக் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணுறோம். அதனால தான் இந்த ஸ்பெஷல் ஆஃபர். ஆல்மோஸ்ட் இது ஸ்டாக் ஃபுல்லாகவே இருந்துச்சு. நம்மளோட வீடியோஸில் நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டாக் ஃபுல்லாக இருக்கும். ஈவன் நீங்கள் ஃபேண்ட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக ஸ்டாக் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே காலி ஆயிருச்சு. 38லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக காலி. 38லாம் ஒரு பீஸ் 400 ருபீஸ் கொடுத்தோம்.
இதில் இருக்க எல்லாமே 4 பீஸ் 1000 ருபீஸ் சொல்கிறீங்க. இப்போ எனக்கு சைஸ் வந்து எம், ஸோ என் ஃப்ரெண்டுக்கு வந்து எல் வரும். இப்போ நான் எம்மில் ஒன்று, எல்ல ஒன்று, எக்ஸ்எல் ஒன்று, இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கலாமா, இல்லை ஒரு சைஸில் 4 எடுக்கலாமா?
அப்படின்னா தாராளமாக நீங்கள் M to XXL வரையும் கலெக்ஷன் இருக்கு. நீங்கள் எம்எல் எடுத்தாலும் சரி, எல்எல் எடுத்தாலும் சரி, எக்ஸ்எல் எடுத்தாலும் சரி, XXL எடுத்தாலும் சரி, 4 பீஸ் உங்களுக்கு 1000 ருபீஸ். ஒரு பீஸ் எடுத்தால் 350, 2 பீஸ் எடுத்தால் 600. எல்லாமே ப்ரீமியம் ஷர்ட்ஸ் எல்லாம் கலெக்ஷன் பாருங்க, பிராண்டு பாருங்க.
ஸோ இதுவுமே நம்மளுக்கு அந்த ஒரு பீஸாக 350 வரும்.
ஆமாம்,
இதுலேயே நான் 4 பீஸ் எடுத்தாலுமே 4 சைஸில் வெரைட்டியாக எடுத்தாலுமே எனக்கு 1000 ருபீஸ் தான் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இதுல வந்து உங்களுக்கு பிளைன் இருக்கு, செக்ஸ் இருக்கு, டபுள் பாக்கெட் இருக்கு, டெனிம் ஷர்ட் இருக்கு, டிசைனர் ஷர்ட்ஸ் இருக்கு. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா காட்டன் இருக்கு, ரயான் இருக்கு, எல்லா ஃபேப்ரிக்லயும் ஷர்ட்ஸ் இருக்கு.
நான் எந்த ஃபேப்ரிக்கில் எடுத்தாலுமே 4 பீஸ் 1000 ருபீஸ் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே.
இந்த ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியமா இருக்கும்.
ஸோ இந்த ஷர்ட் வந்து நான் வெளியே
எல்லாம் பிராண்ட் ஃபிட்ல இருக்கும், பிராண்ட் ஃபிட்ல இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இதுதான் நீங்கள் 550 வித்துட்டு இருந்தீங்க.
கண்டிப்பா.
ஸோ நம்ம புது ஷாப் அப்டேட் பண்ணுறதுனால இது நம்ம 4 ஷர்ட் 1000 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். இப்போ
ஆமா, இது இந்த ஸ்டாக்கை கிளியர் பண்ணி புது ஸ்டாக்கு, புது ஷாப்புக்கு புது ஸ்டாக்கு. ஸோ அந்த கான்செப்டுக்காண்டி பழைய ஸ்டாக் எல்லாமே கிளியர் பண்றோம்.
நீங்கள் மென்ஸுக்கு வந்து இப்போ shirt, pant, denim shirt, so இது மட்டும் தான் பண்ணுறீங்களா, இல்லை மென்ஸுக்கு வேறு ஏதாவது அசஸ் ஏதாவது பண்ணுறீங்களா?
இந்த மென்ஸுக்கு நம்ம என்னென்ன இந்த ஷாப்ல என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பல்ஸ் இருந்துச்சு, எல்லாமே காலி ஆயிடுச்சு. இந்த செப்பல்ஸ்லாம் வெறும் 200 கொடுத்தோம் நம்ம. எல்லாம் திருச்சியில நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது, வெறும் 200 கொடுத்தோம் இந்த செருப்பெல்லாம்.
இந்த ஒன்று 200 மட்டும்
ஈவன் கிராக்ஸ் டைப்புமே 200 தான் கொடுத்தோம்.
இந்த கிராக்ஸ் டைப்பும்.
கண்டிப்பா இது மாதிரி எல்லா ஐட்டமுமே நம்ம 200 தான் கொடுத்தோம். இந்த செருப்பு கம்ப்ளீட்டா காலி பண்றதுக்காண்டி எல்லாமே 200 தான் கொடுத்தோம். இதுல பாத்தீங்கன்னா சைஸ் வந்து 6 to 10 வரை இருந்துச்சு. ஆனா இப்ப கரண்ட்ல ஸ்டாக் இருக்கிறது பாத்தீங்கன்னா 6, 7, 8 அந்த 3 சைஸ் மட்டும் தான் இருக்கு.
ஸோ இப்போ
நம்ம வந்து செருப்பு மட்டும் பண்ணல, ஷூ பண்றோம்.
ஸோ ஷூ பண்ணுறீங்க ஃபுல்லாக.
ஆமா, ஷூ பண்ணிட்டு இருக்கோம். ஷூ பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் ஷூ பிளே ஷூன்னு சொல்லுவாங்க. இது சைஸ் பாத்தீங்கன்னா 6 to 10 வரை இருக்கு. 6 to 10 வரை இருக்கு. இது வந்து வாஷபிள் ஷூ. நீங்க வந்து என்னதான் நீங்க டஸ்ட் ஆனாலுமே நீங்க வாஷிங் மிஷின்ல போட்டு வாஷ் பண்ணிக்கலாம், அந்த அளவு இருக்கும்.
ஸோ தண்ணி பட்டாலும் எந்த ஒரு ஃபால்ட்டும் ஆகாத ஷூக்கு.
எதுவுமே மோல்டிங் ஷூ. இது வந்து 6, 7 இந்த ரெண்டு சைஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 200 வரும் ஒரு பீஸ். 8, 9, 10 இது மூணுமே வந்து உங்களுக்கு 220 ப்ரைஸ் வரும். நீங்க 220 ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் நீங்க டெலிவரி வாங்கிக்கலாம், அவைலபிளா இருக்கு.
220 ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஷர்ட், பேண்ட்டு, ஷூ, செருப்பு எதுவாக இருந்தாலும் ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. அது மாதிரி அதோட நம்ம வந்து காட்டன் ஷார்ட்ஸு, டெனிம் ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் லூப் நெட் ஃபேப்ரிக்ல ஷார்ட்ஸு, டிஷர்ட்ஸு.
டிஷர்ட் பண்றீங்களா?
டிஷர்ட்ஸும் போடுறோம். அந்த டிஷர்ட்டும் நம்மள்ட்ட ஆஃபர்ல இருக்கு. இது ஹூடி பார்த்தீங்கன்னா, இது ஹூடி நீங்க நார்மல் டைம்ல எடுத்தீங்கன்னா 450 ஒரு டிஷர்ட், ஒரு ஹூடி, சாரி ஒரு ஹூடி 450.
டிஷர்ட்டும்.
ஆனா இப்போ எடுத்தீங்க அப்படின்னா buy two at 500 only.
So ஒரு பீஸ் 400 வித்தீங்க, இப்போ 2 பீஸ் 500.
500, ரெண்டு பீஸ் 500 தான் உங்களுக்கு. ஸ்டாக் வந்து இதெல்லாம் கம்ப்ளீட்டா கிளியரன்ஸ் சேல்ஸ். அதே போல உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் பார்த்துக்கோங்க. ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் 300 350 வித்துட்டு இருந்த டிஷர்ட், ஒரு டிஷர்ட்.
ஒரு டிஷர்ட்.
இப்போ நீங்க வந்து 3 பீஸ் எடுத்துக்கோங்க அட் 600 ஒன்லி.
ஸோ ஒரு பீஸ் 300 வித்தது, 3 பீஸ் 600.
ஆமா, அது போல இப்போ ஆஃப் ஹேண்ட்ல வந்து டிஷர்ட் இருக்கு, இல்ல காலர் டிஷர்ட் இருக்கு, ரவுண்ட் நெக் இருக்கு. இதெல்லாம் ஒரு ஈச் பீஸ் 300, 250, 280 இந்த ரேஞ்சில் வித்து இந்த டிஷர்ட். இது எல்லாமே நீங்க 3 பீஸ் எடுத்துக்கோங்க, 499 தான் உங்களுக்கு.
3 பீஸ் 499.
499 தான்.
ஸோ 500 கொண்டு வந்தால் 3 டிஷர்ட் எடுத்துக்கலாம்.
ஆமா, எடுத்துக்கலாம், 3 டிஷர்ட் எடுத்துக்கலாம். இதுல எல்லாமே நீங்க வெளியில எடுத்தீங்கன்னா இந்த polo T shirt, round neck polo டிஷர்ட்லாம் எவ்வளவு வெளியில விற்கும் உங்களுக்கு தெரியும்.
ஸோ இப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் ஒரு காலர் டிஷர்ட் தான் பர்ச்சேஸ் பண்ண 350 250 பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் ஒரு டிஷர்ட்டு.
இது வந்து நீங்க வந்து 150க்கு தான் வருது உங்களுக்கு.
என்ன சொல்ற? உண்மைதாயா சொல்ற?
3 பீஸ் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 500 தான்.
ஸோ இப்போ இதில் ஒரு பீஸ் 150 சிங்கிளாக எடுத்தா.
கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து பிரீமியம் கிளாத். ஏதோ சும்மா நம்ம ஆஃபருக்காண்டி ஏதோ நார்மல் ஐட்டம்லாம் கொடுக்கல. நீங்க ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணீங்கன்னா தெரியும், பிரீமியம் டிஷர்ட் இது.
இல்லை இது ஸோ இது வந்து டச் ஃபீல் பண்ணால் தெரியுமே இது.
கண்டிப்பா கண்டிப்பா. இது ஒரு கலர் இந்த கலர்ல இருக்கு, இல்ல லைட் கலர்ஸ் ஃபுல்லாவே இருக்கு. சைஸ் வந்து 34 to 38 இருக்கு. இதுல நீங்க ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா 250. இதே நீங்க 3 பீஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 500 தான் உங்களுக்கு. ஸோ உங்களோட சேனல் சொல்லி வரவங்களுக்கு இது 3 பீஸ் 500 நான் தரேன்.
3.
வண்டியை எடுங்கடா.
இந்த ஆஃபர் இன்னும் எத்தனை நாளைக்கு ப்ரோ வரும்? இந்த
இன்ஷால்லா இந்த மந்த் எண்டு வரையும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் அது வரையும் இந்த ஸ்டாக் இருக்குமான்னு எனக்கு தெரியல.
மார்ச். ஆமாம், இப்பயே ஃபுல்லாக ஸ்டாக்லாம் க்ளீனாக இருக்குது.
ஆமா, 38லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக எதுவுமே இல்லை.
ஃபுல்லாக இப்போ க்ளீனாக இருக்கும் பார்த்தேன்.
ஈவன் 36ல ஒரு 10 பேண்ட் தான் இருக்கு உங்களுக்கு. 34, 32லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே குறைஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட் லாஸ்ட் ஒரு 3-4 டேஸ் வந்து நம்ம ஆஃபர் போயிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராம் பார்த்து நிறைய ஃபாலோவர்ஸ் வந்தாங்க, நிறைய கஸ்டமர்ஸ் வந்திருக்கிறாங்க. ஸோ இன்னும் லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்கு. ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் வந்தீங்கன்னா உங்களோட பெஸ்ட் கலெக்ஷனை நீங்க எடுத்துக்கலாம்.
ஓரளவு ஃபுல்லாக ஆஃபர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ வேற ஏதாவது மென்ஸுக்கு டிஃப்ரெண்ட்டாக அசஸ் வச்சிருக்கீங்க நீங்கள்?
மென்ஸுக்கு பொறுத்தவரையும் கேப் இருக்குங்க. கேப் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கேப் மேலே இருக்கு.
ஆ.
அது ஃபுல்லாகவே இருக்கும், அது ஃபுல்லாகவே கேப் இருக்கும். இப்போ வந்து டிஸ்பிளே போட்டிருக்கனால அதெல்லாம் எடுத்திருக்கோம். அது மாதிரி இன்னொரு செக்ஷன் இருக்கு. ஷார்ட்ஸு, லைக்ரா பேண்ட்டு, லைக்ரா காட்டன்ல இது ஃபார்மல் பேண்ட்டு, அதே போல் வந்து ஷார்ட்ஸு உங்களுக்கு டெனிம் ஷார்ட்ஸு, இதெல்லாம் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்டாக் கிளியரன்ஸில் வருது இதெல்லாம்.
ஸோ இந்த பேண்ட்டும்.
ஆமாம், எல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாக் கிளியரன்ஸில் வருது. நீங்கள் நேரில் வாங்க, உங்களோட பெஸ்ட்டு செலெக்ஷனை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க.
ஸோ இது ஒன் பீஸ் எவ்வளோ வரும்?
இது ஒன் பீஸ் அரௌண்ட் நீங்கள் வந்து ஆஃபர் இல்லாத டைமில் எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 450 வரும். இப்போ இந்த டிஷர்ட் வந்து உங்களுக்கு 350 தான் ஒரு, சாரி இந்த ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோன் ஷார்ட்ஸு 350 வந்து தான்.
One piece.
இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா 28 to 36 வரையும் இருக்கு சைஸ்.
ஸோ இதுவும் ஆஃபர்ல இருக்கா நம்மகிட்ட?
இதுவும் ஆஃபர்ல இருக்கு, இதுவும் எடுத்துக்கலாம்.
இது எப்படி ஆஃபர்ல வரும்? எவ்வளோ ரேட் வரும்?
இது அதான் நம்ம நார்மலாக இதை வந்து 450 சேல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸ் வந்து 350 தான்.
பர்ஃப்யூம் பண்றீங்களா நீங்க?
பர்ஃப்யூம் இருக்குது, அதெல்லாம் ஃபுல்லாகவே அந்த மேலே இருக்க ரேக் ஃபுல்லாகவே உங்களுக்கு பர்ஃப்யூம் இருக்கும், கீழே ஃபுல்லாகவே அத்தர் இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் எல்லாம் போனனால உங்களுக்கு எல்லாமே ரேக்லாம் காலியாக இருக்குது. ஸோ பர்ஃப்யூம்ஸ் இருக்குது, அத்தரும் இருக்குது, உங்களுக்கு பெல்ட் இருக்குது, பர்ஸ் இருக்குது, வேலட் இருக்குது. பெல்ட்ல பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் லெதர் பெல்ட் இருக்கு, உங்களுக்கு normal plastic belt, synthetic belt எல்லாமே இருக்கு. பெல்ட் இப்போ இதெல்லாம் வந்து ஆஃபர்ல இருக்கு. ஈச் பீஸ் 100 ருபீஸ் மட்டும்தான்.
One piece.
One piece 100 தான். இந்த வாட்ச்லாம் பார்த்துக்கோங்க, இந்த வாட்ச்லாம் ஆஃபர்ல இருக்கு. ஒரு வாட்ச் வாங்கினீங்கன்னா ஒரு வாட்ச் ஃப்ரீ உங்களுக்கு. ஒரு வாட்ச் 100 ரூபா தான் வரும் உங்களுக்கு வாட்ச்.
என்ன சொல்ற?
ஒரு வாட்ச் 100 ரூபா தான் வருமா? ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா?
ஆமாம் ஆமாம், உங்க ஆவரேஜ் வாட்ச் உங்களுக்கு 100 ரூபா வரும். ஒரு வாட்ச் 200 ரூபா. நீங்கள் ரெண்டு வாங்கினீங்கன்னா, ஒன்று வாங்கினா உங்களுக்கு ஒன்று ஃப்ரீ. அப்போ ஈச் பீஸ் உங்களுக்கு 100 ருபீஸ் தான்.
Okay okay okay. So இது கலெக்ஷன் இருக்கு.
ஆமாம், இல்லை கலெக்ஷன் நிறையா இருக்குது, இல்லை இப்போ கம்மியாக இருக்குது. இல்லை கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த கடையில் வந்து ஃபெமிலியராக பயங்கரமாக சேல்ஸ் ஆகிற ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா வாட்சும் ஷூ வந்து பயங்கரமாக விற்கும். இங்கே அரௌண்டு லாஸ்ட் ஒரு 6 மந்த்ல கிட்டத்தட்ட மோர் தென் 1000 பேர்ஸ் வந்து வாட்ச் விற்றுருப்போம். அதே மாதிரி மோர் தென் 1000 பேர்ஸ் வந்து ஷூவும் விற்றுருப்போம்.
Okay.
So shoe all over Tamil Nadu ஃபுல்லாக டெலிவரி பண்ணியிருக்கோம்.
ஓரளவு வந்து ஜாக்ல்ஸ் மென்ஸ் வேர்ல ஆஃபர்லாம் பார்த்துட்டோம். இந்த ஆஃபர் வந்து இந்த மந்த் எண்ட் வரை இருக்குமா என்னன்னு தெரியல. ஸோ அதுக்கும் நீங்கள் எல்லாம் சஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஸோ இது இன்னும் ஸ்பெஷலாக, ஸோ இப்போ நம்மளோட சேனல், ஸோ நம்ம Raju Tamil சேனலுக்குன்னு பர்சனலாக ஒரு ஆஃபர் நீங்கள் கொடுக்கணும்.
உங்க சேனலோட நீங்க வந்தீங்கன்னா பெஸ்ட் கிஃப்ட் எல்லாத்துக்கும் ஒரு ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் கண்டிப்பா இருக்கும். What it is ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் வர கஸ்டமருக்கு கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்க நெக்ஸ்ட் வீடியோல வெறித்தனமான ஆஃபர்ஸ் நிறைய கொடுக்க போறோம். அதே மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாத்துக்குமே கிவ் அவே கொடுக்க போறோம்.
அந்த நியூ ஷாப்ல.
அதனால நியூ ஷாப்ல பெஸ்ட் கிவ் அவே கொடுக்க போறோம். டிஷர்ட்லாம் நீங்க நம்ப முடியாத விலையில வரப்போகுது. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் கம்ப்ளீட்டா ட்ரெண்டியா எல்லாமே அப்டேட் பண்ண போறோம். நீங்க நியூ ஷாப்புக்கு வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. உங்க சேனலை எடுத்துட்டு யாரு வராங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் எல்லாத்துக்குமே இருக்கு.
ஸோ நியூ ஷாப்ல இதை விட இன்னும் பயங்கரமான அப்டேட்லாம் இருக்க போது. ஸோ நியூ ஷாப்ல கண்டிப்பாக வீடியோ கண்டிப்பாக பார்ப்பீங்க.
இப்போ ஷார்ட்லி ரம்ஜான் ஃபெஸ்டிவல் வருது. ரம்ஜான் ஃபெஸ்டிவல் நம்ம ஜாக்கல்ஸோட நீங்க செலிப்ரேட் பண்ணுங்க. Thank you.